சிந்துவெளி ஆராய்ச்சியாளர், எழுத்தாளர், பேச்சாளர், கவிஞர், இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளர் என இப்படி பன்முகம் கொண்ட திரு ஆர். பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களை தலைமையுரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
முதல்ல ஒரு சில குறிப்பீடை நான் சொல்ல விரும்புறேன். இந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பல்வேறு பல்கலைக்கழகங்கள் சார்பாக ஏற்பாடு செய்யப்படுகிற பல்வேறு இந்த சொல் தொல்காப்பியர் சூழல்களுடைய உடல் மொழியையும் கூட நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். யார் பேசுகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், சபை ஒழுங்கு எப்படி இருக்கிறது, எதற்கு எப்படி தயாராகிறார்கள் என்பது. இந்த தஞ்சை பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் நேற்றிலிருந்தே இந்த சுழலரங்கத்திற்கு தயாரான அந்த உடல் மொழியை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஒரு கோலம் போட்டு அதை அதை வந்து அப்படிதான் கொண்டாடணும். நாம் வந்து தமிழை கொண்டாட வேண்டும், தொல்காப்பியத்தை கொண்டாட வேண்டும். அதை வந்து ஒரு ஒரு கடமையான ஒரு மீட்டிங் நடத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்காம அதில் அனைவரும் ஈடுபட்டு செய்திருந்த அந்த உடல் மொழியை நான் மிகவும் பார்த்து ரசித்தேன். அதற்காக இதில் சம்பந்தப்பட்ட தொல்காப்பியர் சூழலரங்கம், தமிழ் பல்கலைக்கழகத்துடைய தமிழ்துறை, அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அப்புறம் மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து தமிழ் யாப்பியலும் தொல்காப்பியம் பற்றி யா மணிகண்டன் பேச இருக்காரு. நான் இப்பதான் மணிகண்டன் பற்றிய ஒரு தன்விவர குறிப்பை வந்து என்னுடைய மேடையில் வச்சிருந்தாங்க. திடீர்னு பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப எவ்வளவு இளைஞரா இருக்காருன்னு நினைச்சேன். அவதான் கேட்டேன், ஓய்வு பெற்றாரா ஓய்வு பெற போறாரான்னு. ஆனா மணிகண்டனுடைய அவருடைய அந்த அந்த பயோடேட்டா, அந்த சுயரூப்புக்கு பார்க்கும்போது அந்த சில தமிழ்ல வந்து சொல்லுவாங்க ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன் என்ன ரேஞ்சில் இருக்குன்ட்டு. பொதுவா சிலர் வந்து தொல்காப்பியம் சங்க இலக்கியம் அப்படின்னு இயங்குவாங்க. சிலர் வந்து இடைக்கால இலக்கியம் அப்படி பக்தி இலக்கியம்னு கொஞ்சம் லாக் ஆயிடுவாங்க. சிலர் வந்து அதாவது தற்கால இலக்கியம் இந்த மாதிரி மணிக்குடி சரஸ்வதி புதுமை பித்தன் இப்படி இருப்பாங்க. பொதுவா இது ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாத ஏதோ வெவ்வேறு கிரகங்களை சேர்ந்த ஒரு மாதிரியும் வெவ்வேறு திசைகள்ல கூட நடக்கிறத கூட நான் பார்த்திருக்கேன். ஆனா மணிகண்டனுடைய அந்த இதுல வந்து நேரிசை வெண்பால இருந்து அவர் எழுதிய புத்தகங்கள், பாரதிதாசன் யாப்பியல், பாரதிதாசனுடைய படைப்புகள் அப்படின்னா எனக்கு புரியுது வந்து பாரதிதாசன் இலக்கியத்துல ரொம்ப ஈடுபாடா இருக்காரு. அப்புறம் நா பச்சை பிச்சமூர்த்தி, பாரதிகள், மணிக்குடி மரபு பாரதிதாசனம், மணிக்குடி கவிதைகள், இதெல்லாம் நாங்க மணிக்குடி காலம், அது பிச்சமூர்த்தியினுடையது, சரஸ்வதி காலம், அப்புறம் பின்னால வந்து வானம்பாடி இயக்கம், இந்த மாதிரி இது தமிழ் தற்கால தமிழ்கள் இலக்கியத்தினுடைய போக்குகளை நம்ம படிச்சிருக்கோம். அப்புறம் யாப்பு அப்படின்னு போகும்போது கட்டமைப்பு சார்ந்தது, கவிதை எழுதுறது, அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் மணிக்கொடி பிச்சமூர்த்தி அப்படின்னு இயங்குறவங்க எல்லாம் ஏதோ யாப்பியல் தொல்காப்பியம் அப்படிங்கிறத அவர் வேறு கிரகத்தை சேர்ந்தவர் மாதிரி அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. இப்ப எனக்கு வந்து இந்த சுயவிவரத்தை படிக்கும் போது அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல், இப்ப பேச போற தலைப்பு, இது ரெண்டையும் பார்க்கும்போது இப்படிதான் ஒரு ஒரு தொடர்ச்சி, இப்ப ஒரு ஒரு தொன்மையில உடைய ஒரு ஈடுபாடு, அதே நேரத்துல இன்னைக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு அதுல உடைய ஆற்றல், அந்த வகையில வந்து ஒரு மணிகண்டன் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு முழு ஆளுமையா எனக்கு தெரிகிறார். அதாவது it's not exactly confined a specific thing, ஒரு ஒரு லார்ஜர் ஒரு ஜானர்ல இயங்கக்கூடிய ஒரு பேராசிரியர். அவரை நான் தனிப்பட்ட முறையில் நன்கு அறிவேன். நானே அறியாமல் வந்து இயல் விருது பெறுவதற்காக கனடா செல்லும் போது ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணித்தார். அங்க போய் தான் எனக்கே தெரியும் இது எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பாராட்டு. என்னை கூப்பிட்டாருன்னு போயிருந்தேன். அவங்க அந்த வகையில வந்து இந்த நிகழ்ச்சியை நான் வந்து சில குறிப்புகள் நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்வதுதான். இந்த நான் முதல்ல வந்து அன்னைக்கு தலைப்புல என்ன பேச போறாங்கிறத முக்கியம் முக்கியத்தை விட எனக்கு முக்கியமானது இதை ஏன் நடத்துறோம் என்ற கேள்விக்கான விடையில் தான் இந்த நிகழ்வை நாம் ஏன் நடத்துகிறோம்.
முன்னால் தமிழ்நாடு அரசினுடைய திட்ட அமைப்பின் மூலமாக வந்து நமக்கு மூன்று ப்ராஜெக்ட்ஸ் வந்து அனுமதி பெற்று வந்திருக்கு. ஆக இது இது புட் டுகெதர் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் ஒருங்கிணைந்து ப்ரோஆக்டிவா தனது செயல்பாடுகளை முன்னெடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாள அறிவிப்பு தான் நான் இந்த நிகழ்ச்சிகளை கரு நினைக்கிறேன். இந்த அறிஞர் அவையின் மூலமா நான் நாங்கள் தொடர்பு கொண்டு ஒரு இது வரைக்கும் ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அல்லது ஒரு எழுபது எண்பது பேர் இன்னும் தொடர்புல இருக்கோம். அவங்கெல்லாம் எங்களுக்கு இந்த அறிஞர் வயத்துல வந்து இப்போ நம்ம தொல்காப்பிய காலத்துல இருந்து தொழில்நுட்ப காலத்துக்கு நிறைய நடக்க வேண்டிய தூரம் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து நம்ம தமிழை வளர வளர்க்கிறோம், தமிழ் தொண்டு பண்றோங்கிறா இருந்தா நம்ம குண்டாச்செட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தா ஒன்றும் நடக்காது. பொதுவாக வந்து எல்லாம் நம்ம சுற்றி என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்து தான். இப்போதான் இந்த கேமராவை விலைக்கு வாங்கியிருக்கிறதே, கேமரா வாடகைக்கு இருக்கக்கூடாதுங்கிறக்க தான் வாங்கியிருக்கேன்.
பொதுவா வந்து நம்ம தமிழை வளர்க்க வளர்க்கிறோம் பண்றதுங்கிறா
அதே மாதிரி இங்கே இருக்கவங்க முழுசா கத்திருக்கிற மட்டும் கிடையாது, இந்த தொல்காப்பிய சுழலரங்கத்தில் கலந்துக்கிற எல்லாருக்குமே தேவைப்பட்ட முதல் நாள் ஒரு கோச்சிங் கிளாஸ் நடத்தணும்.
பொதுவா வந்து வாங்கியிருக்கிறது
மீட்டிங் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதை நான் எல்லாருக்கும் இனிமேல் தொல்காப்பிய சுழலரங்கத்தை நடத்த போகிற இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனமும் அந்த பல்கலைக்கழகமும் முதல் நாள் உட்கார்ந்து இதே மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணும், ரிஹர்சல், ரெட் ரிஹர்சல் மாதிரி நடத்தணும்.
கிளாஸ் நடத்தணும். ரொம்ப மகிழ்ச்சி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல முறையில இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துங்க. நான் பார்த்துட்டு இருப்பேன். இதுல கார்ல போகும்போதும் என்னுடைய அலைபேசியிலிருந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். ரொம்ப நன்றி.